மாவட்டம் Nagercoil. நானும் ஒரு வாகன ஓட்டுநர். இது என்னன்னா Nagercoil மாநகராட்சி வந்து மாநகராட்சியாக இல்லை, வெறும் மானங்கட்ட நகராட்சியாக இருக்குது. ரோடுகளை உடைய நான் லொக்கேஷனை சொல்லுவேன். அதிகாரிகள் அவ்வளோ பேரும் நீங்கள் சைக்கிளில் போக வேண்டாம், நடந்து போக வேண்டாம், உங்களுக்கு வண்டி தந்திருக்கான், அந்த வண்டியில் போங்க. நான் சொல்லக்கூடிய லொக்கேஷன் எல்லாம் நோட் பண்ணுங்க. கூட ஒரு ஆளை கூப்பிடுங்க, ஒரு பேனாவும் நோட்டையும் எடுத்து நோட் பண்ணுங்க. கலெக்டர் ஆஃபீஸில் புது கட்டடத்தில் அந்த கேட்டுக்கு முன்னே தோண்டலாம் குண்டு கிடக்கு, அவ்வளோ பேர் விழுந்து எந்திரிச்சு போகிறான். அதே போல் வடசேரி போகக்கூடிய ரூட்டில் பாதி ரூட்டு போனவுடனே அதில் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. அந்த ஸ்பீடு பிரேக்கருக்கு முன்னே ஒரு அஞ்சு பக்கம் அரிசி தோட்டை கிடைக்கலாம், அதில் ஒரு பள்ளம். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஆகுது. போக்குவரத்து நெரிசல் மட்டும் இல்லை, பயணிகள் வந்து விபத்துக்குள்ளாகிறாங்க. பல உயிர்கள், ஒருத்தன் செத்தே போனால் ஒன்றும் இல்லை. அதுபோல் வடசேரி ரோட்டில் அந்த ரோடு, அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த பெரஸ்தா காம்ப்ளெக்ஸ் அந்த ரோடு, அதுக்கப்புறம் போத்தீஸில் இந்த அந்த டபிள்யூசிசி காலேஜ் கிட்ட அந்த கல்கோயில் கிட்ட போய் பாருங்க, நாய் பரண்டனால பரண்டி போட்டிருக்கான். இதான் ஐயா மாநகராட்சியுடைய லட்சணம். ரோடுகள்லாம் எந்த அளவுக்கு ஐயா இருக்கணும்? ஆளுகளை கொல்லதுக்கா பாக்கியா? கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு நூறு பேர் செத்தாம்னா ஒரு லட்சம் ரூபா லாபம். ஏன் தெரியுமா? ஆயிரம் ரூபா கொடுக்காண்டான். அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையெல்லாம் நடக்குது. அதிகாரிகள் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் எண்பத்தஞ்சு லட்சம் கல் பாவனா போடுமா, அதை போய் சீர் பா சீரை வைக்காண்டாமா, அதை போய் பழுது பார்க்கலாம். ஒரு நேரம் காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு வாரியா, பத்தரைக்கு டீ குடிக்க போயிருக்கியா, பத்தரைக்கு டீ குடிச்சிட்டு வாரியா, பதினொன்றரைக்கு டீ குடிக்க போறியா, வீட்டிலேருந்து திங்காமையா வாரியா? இதே உங்கள் வயிறு மட்டும் நிறைஞ்சா போதுமா? எத்தனை பேர் செத்துருக்காங்க? எனக்கு ஒரு வண்டியே போயிடுச்சு, ஐம்பதாயிரம் ரூபா வண்டி பள்ளத்தில் விழுந்து பத்து பக்கம் அரிசி தோசைக்கு அரைக்கலாம். அந்த மத்தியா தாடிக்கிட்ட பாலை இதை தோண்டி போட்டு மீனாட்சிபுரம் அழகர் அந்த அழகர் ஜுவல்லரி கிட்ட போய் பாருங்க, அங்கே பெரிய பள்ளமாக கிடக்கு.
ரோடு
பாதாள சாக்கடைலாம் என்னன்னு தெரியுமா அந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு? சரி, கான்ட்ராக்டுக்காரன் தப்பு பண்ணாம்னா அதிகாரிகள் அதை போய் ஆய்வு செய்யணும். எந்த அதிகாரிகளும் அதை ஆய்வு செய்திருக்கலாம்? உங்களுக்கு அதான் வேலை, பாக்கெட்டு நிறையணும். சுடுகாட்டு ரோட்டை போட்டிருக்காள் ஐயா. ஒரு நாளைக்கு இந்த ஒன்று மேம்பாலத்தில் ரெண்டு லட்சம் வண்டிகள் வருது.
நடந்தா?
அவ்வளவு கெவி வேக்குது. நானூறு டன் ஐநூறு டன் ரோடை கொண்டு வரான். அந்த ரோடை போய் ஆய்வு செய்யுங்க, உடனடியாக ஆய்வு செய்யுங்க. ரோடு கட்டாக போகுது. ரோடு கட்டானா என்ன சொல்லுவியா? களிக்காவலை சுற்றி வாங்குவோம் ஐயா. களிக்காவலை சுற்றி வர்றதுக்கு நீங்களே பெட்ரோல் தருவியா? நீங்களே ஏன் தெரியும்? ஒரு நட்டு வாங்கி போட்டுருக்கோம் கவர்மெண்ட் வண்டியில். பத்து ரூபாய்க்கு நட்டு போனால் பத்தாயிரம் ரூபாய் பில்லை போட்டு கிளைம் பண்ணியா? இதான் மாநகராட்சியுடைய நிர்வாகம். ஆ, ஒரு கடைக்கு கடைக்கு எடுக்கலாம் வாடகை என்னது? ஒரு சின்ன கடைக்கு வந்து பதினைஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா வாடகை வாங்கியா? நகராட்சியில் வந்து வருமானம் இல்லையா? வீட்டிலெல்லாம் கண்டமான வரியை போட்டு தள்ளியா? அப்போ இந்த ரோடு எவனையா போடுவான்? கோட்டார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மீனாட்சிபுரம் வடச்சேரி வர போய் பாருங்க, அவ்வளவும் பள்ளமாக கிடக்கு. ஒருத்தன் செத்தே போனான். அப்போ இது என்னது? பைக்கில் போகிறான், தலைக்கு மேலே முடிய வச்சுட்டு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் எவனையா கொண்டு போட்டுட்டு போகிறான். அப்போ இது காவல்துறை மாவட்ட நிர்வாகம் எதுக்கு இருக்கு?
இந்த மாவட்ட நிர்வாகம் எதுக்கு ஐயா இருக்குது? இதெல்லாம் பார்க்கணும். சும்மா அங்கே சேருக்கு மேலே இருந்து வேனில் காற்று வாங்கினா போகாது, இதெல்லாம் உடனடியாக பார்க்கணும். அதனால் அதிகாரிகள் அவ்வளோ பேரும் பல உயிர்களை காக்கும் வண்ணத்தில் இந்த ரோடுகளை வந்து போய் பார்வையிட்டு அவ்வளோ ரோடை சீரமைக்கணும். உடனே சரி பாலத்தை உடனடியாக அதை சரி பண்ணணும். அது ரோடு போடணும்.
எல்லாம் எல்லாரும் படிச்சாகணும்.
எட்டு டு எண்டு டு எண்டு வரை பாலம் கட்டாகி கிடக்கு. நான் போட்டா பிடிச்சி தான் வச்சுருக்கேன். அதனால இதெல்லாம் நீங்கள் அதிகாரிகள் பார்க்கணும். சும்மா அதிகாரிகள் சும்மா அங்கே குந்திட்டு இருந்தால் போகாது. ரோடுகளை ஆய்வு செய்யுங்க.
இல்லை பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க.
அவ்வளவு ரோடும் போய் கிடக்கு, அவ்வளவு ரோடும் போய் போய் கிடக்கு. உங்களால் முடியலன்னு சொன்னால் ஒரு நாள் முதல்வன் பதவி தந்து பாருங்க ஐயா, நான் பார்க்கேன். ஒரு நாள் முதல் பதவி தந்தேன்னா நான் பார்த்துக்கிட்டேன், என்னால் பார்க்க முடியும். என்ன இது வேலை பண்ணிட்டு தெரியா? இதெல்லாம் என்ன ரோடாட்டா கிடக்கு, அவ்வளவும் குண்டும் குழியுமா கிடக்கு. கோட்டார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மீனாட்சி ரோடு ஒரு வாய்க்கு கொள்ளாது. அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் பள்ளம், போகிற இடமெல்லாம் ஒரே பள்ளம். இது என்ன வாக்கு அது நடக்கு, நிர்வாகம் நடக்கு? அதிகாரிகள் சரியில்லை. பாதாள சாக்கடைனா என்னன்னு தெரியுமா? அந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு பஞ்சத்துக்கு ஆண்டி வேத்தம் போட்டாலும் அவன் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான். அவனுக்கு என்னத்த தெரியும்? ரோட்லேருந்து ரெண்டு அடி ஒழிச்சு போட்டிருக்கான், தப்பா வச்சா தண்ணி போடி விடுவான். இது என்ன ஐயா பாதாள சாக்கடை? யாரு கேட்டால் பாதாள சாக்கடை? நம்ம பாட்ட முட்டை காலத்துல பாதாள சாக்கடையெல்லாம் தண்ணி போச்சா? உள்ள ஓடையே ஒழுங்கா தோண்ட மாட்டேங்கிறா. உள்ள ஓடே ஒழுங்கா தோண்டி விட்டா அவ்வளோ தண்ணி ஒழுங்கா போகும். புதுசு புதுசாக பணம் அடிக்கிறதுக்காக பல திட்டங்களை கொண்டு வரியா. அந்த பைப்பு இந்த பைப்பு எந்த பைப்பு? உள்ள முனிசிபாலிட்டி பைப்பில் தண்ணி விட்டாலே ஒழுங்கா வருமே. எதுக்காக எல்லாம் வீடெல்லாம் தோண்டி நீள பைப்பு விட்டுருக்கு. எதுக்கு அந்த பைப்பெல்லாம் எங்கேயோ போச்சு, ஒரு வீட்லையும் பைப்பு இல்லை. இதெல்லாம் என்ன நிர்வாகம் நடக்கு? பணம் சம்பாதிக்கிறதுக்காக மாநகராட்சி. என்ன மாநகராட்சி? மாநகராட்சினா மக்களுக்கு நல்லதை செய்யணும். யார் செய்திருக்கா நல்லதை? எனக்கு ஒரு வண்டியே போயிட்டு ஐம்பதாயிரம் ரூபா வண்டி இந்த கவர்மெண்ட் தருமா? இல்லை இந்த நகராட்சி தருமா? அப்போ இதெல்லாம் என்ன வேலை? ஒருத்தன் செத்தே போனான், நூறு பேர் செத்தா ஒரு லட்ச ரூபா லாபம், ஆயிரம் ரூபா கொடுக்காண்டான். இதான் நடக்கு. யார் வேணாலும் வந்து கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். எங்கே வேணாலும் போகலாம், அதை பற்றி கவலையே இல்லை. அதனால அதிகாரிகளெல்லாம் உடனடியாக நான் சொன்ன ரூட்டெல்லாம் நீங்கள் வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து அதை உடனடியாக அதுக்குள்ள பணம் செய்யறதுக்குள்ள வழியை பாருங்க.